நம்மளுடைய கிரகம் நிற்கக்கூடிய காலம் புஷ்கராம்ச காலம். அதாவது புஷ்கராம்சத்தில் நம்மளுடைய கிரகம் நிற்குதுன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதா நம்மளுடைய பெரியவங்க எழுதி வச்சுருக்காங்க. தொழில் தொடங்குகிறோம், ஒரு பொருள் வாங்குகிறோம், இல்லை நம்மளுடைய லக்னாதிபதி புஷ்கராம்சத்தில் கோச்சாரத்தில் போய்கிட்டு இருக்கிறாருன்னா.
நம்முடைய 27வது கருத்தரங்கம் சிறப்புடன் நடக்க இருக்குது. முதல்ல நம்முடைய ஜோதிட உறவுகள் குத்து விளக்கேற்றி நம்ம சிறப்பான முறையில் பண்ணாங்க. அவங்களுக்கு நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் நம்ம வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிச்சுக்குவோம். முதல் பேச்சாளராக ஜோதிட இளவரசி பத்மபிரியா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புஷ்கர நவாம்ச பாதம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது தெரியலனா கூட இந்த வீடியோவில் இவங்க பேசுகிறத வச்சு அழகாக தெரிஞ்சுக்கலாம். இந்த புஷ்கர நவாம்ச பாதங்கள் யார் யாருக்கு எல்லாமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய புஷ்கர நவாம்சம் எது எது, இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த புஷ்கர நவாம்சத்தை எப்படி அப்ளை பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைய முடியும் அப்படிங்கக்கூடிய அழகான ஒரு சூட்சமத்தை அற்புதமாக விளக்கிறதுக்காக நம்ம ஜோதிட இளவரசி பத்மபிரியா அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களை நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இவங்க எல்லாமே நம்முடைய ஜோதிட சகோதர உறவுகள் எல்லாமே உங்களுடைய கைகளை கொஞ்சம் தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்க. அவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு மரியாதை நிமித்தம் செய்த பிறகு அவர்களுடைய உரையை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாலை சகோதர உறவு மாதிரி தான் நினச்சிக்கணும். இல்லை, அப்படியே போட்டதுக்கோசரனாச்சும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க.
அப்படிங்கிறீங்களா?
அப்படியே நின்று ஒரு 2 நிமிஷம் பேசுங்க, அப்புறம் கூட எடுத்துக்கலாம்.
இது எடுத்துக்கலாமா?
அதை எடுத்துக்கங்க.
இங்கே பாருங்க, உங்கள் ஹைட்டுக்கு.
இல்லை, உங்களுக்கு தேவையான அளவுக்கு எங்கே வேணுமோ குறைச்சிக்கலாமே. ஐயோ, நான் நெட்டில் வளர்த்து
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அனைவருக்கும் காலை வணக்கம். பரணி பாரதி ஐயா அவருடைய யூடியூப் சேனல் இவ்வளோ நல்ல சிறப்பாக வளர்ந்துட்டுருக்குது, நம்ம எல்லோரும் பார்த்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட கலையை மென்மேலும் வளர்த்துக்கிட்டு வர்றார் இலவசமாக. சரிங்களா? புஷ்கர நவாம்சம், புஷ்கரணி தீர்த்தம், புஷ்பம் பூ. அப்போ புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்னென்னா, நவாம்ச கட்டத்தில் முழு சுபராக இருக்கக்கூடியவர் குரு, எல்லாத்துக்கும் இஷ்டமானவர் சுக்கிரன், மனசுக்கு தகுந்த மாதிரியா மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் சந்திரன், புரிஞ்சுக்கக்கூடிய புத்தியை கொடுக்கக்கூடியவர் புதன். இவர்களுடைய வீடுகளான ரிஷபம், துலாம், கடகம், கன்னி, தனுசு, மீனம் ராசிகளில் நம்மளுடைய கிரகம் நிற்கக்கூடிய காலம் புஷ்கராம்ச காலம். அதாவது புஷ்கராம்சத்தில் நம்மளுடைய கிரகம் நிற்குதுன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதா நம்மளுடைய பெரியவங்க எழுதி வச்சுருக்காங்க. அப்போ புஷ்கராம்சம் அப்படின்னு சொன்னோம்னாலே சிறப்பு, அதிர்ஷ்டம், கடவுள் தேடி நம்மளுக்கு அந்த விஷயத்தை பண்ணி கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். அப்போ இதுக்கெல்லாமே முதல்ல புஷ்கராம்சத்தில் நம்மளுடைய ஜாதகம் பலம் பெறணும்னா பூர்வ புண்ணியம், நம்ம முன்னாடி ஏதாவது புண்ணியம் பண்ணி வச்சுருந்துருக்கணும். அப்போ தான் அந்த அதிர்ஷ்டத்தினுடைய யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு வேலை செய்யும். அப்போது பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தினுடைய மூணாவது பாதம், கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் நான்காவது பாதமும். அதே மாதிரியே உத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தினுடைய இரண்டாவது பாதம், சந்திரனுடைய இரண்டாவது பாதம். செவ்வாய்க்கு புஷ்கர நவாம்சம் கிடையாது. ராகுவினுடைய நாலாவது பாதம், குரு பகவானுடைய ரெண்டாம் பாதம் நான்காவது பாதம் புஷ்கர நவாம்சத்தில் உண்டு. சனி பகவானுடைய இரண்டாவது பாதம், புத பகவானுக்கு பார்த்திங்கன்னா புஷ்கர நவாம்சம் கிடையாது. அப்போது கேதுவுக்கும் முதல் நட்சத்திரம், இடை நட்சத்திரம், கடை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேதுனுடைய நட்சத்திரத்திற்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திற்கும் புதனுடைய நட்சத்திரத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா புஷ்கர நவாம்சம் கிடையாது. மீதி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான். இப்போ நட்சத்திரங்கள் 27, 4 4 பாதம், 108 பாதம். இந்த 108 பாதத்துலேயும் புஷ்கர நவாம்சம் உண்டானா 24 பாதம். இப்போ நான் சொன்ன இந்த 24 பாதம் மட்டும்தான் புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை நம்மளுக்கு வந்து செய்யக்கூடிய பாதமாக, அதிர்ஷ்டம் தரக்கூடிய பாதமாக இருக்குது. அப்போது இப்போ என்னுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா புஷ்கர நவாம்சம் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் என்னுடைய ஜாதகத்தில் இல்லைம்மா. அப்போ அவங்களால அந்த புஷ்கர நவாம்சத்தை பயன்படுத்திக்க முடியாதா அப்படின்னம்னா அத்துணை பேருனாலையும் புஷ்கர நவாம்சத்தை தினமுமே பயன்படுத்திக்க முடியும்.
2 மணி நேரம் ஒரு லக்னத்தில் விழுகுதுன்னா 60 நிமிடம், 13 நிமிடம் ஏறக்குறைய லக்னம் வந்துட்டு ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திலையும் பயணம் செய்யும். ஒவ்வொரு பாதத்தையும் 13 நிமிடம் பயணம். அப்போது ஒரு ராசி கட்டத்தில் 9 பாதங்கள் இருக்குன்னா அதில் ரெண்டு ரெண்டு பாதம் கட்டாயமாக புஷ்கர நவாம்சத்தில் வந்துருச்சா இல்லையா? ரெண்டு ரெண்டு பாதம் புஷ்கர நவாம்சத்தில் வந்துருச்சு. அப்போ மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகள்லேயும் ரெண்டு ரெண்டு பாதம் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது. அதுதான் 24 பாதம்னு சொன்னேன். இந்த 108 பாதத்திலேயே 24 பாதம் தான் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறதா சொல்லியிருக்கேன். அந்த 13 நிமிடம் ப்ளஸ் ஒரு 13 நிமிடம், 2 மணி நேரத்தில் 26 நிமிடம், 27 நிமிடமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கணக்கு வச்சுக்கலாம் புஷ்கர நவாம்சத்துக்குள்ளே வரும். இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு தொழில் தொடங்குகிறோம், ஒரு பொருள் வாங்குகிறோம், இல்லை நம்மளுடைய லக்னாதிபதி புஷ்கராம்சத்தில் கோச்சாரத்தில் போய்கிட்டு இருக்கிறாருன்னா அந்த புஷ்கராம்சத்தில் நம்மளுடைய நட்சத்திராதிபதி போகக்கூடிய காலத்தில் நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது புதுசான விஷயம், ஒரு இடம் வந்துட்டு ரெஜிஸ்டருக்கு சைன் பண்ண போகிறோம், இந்த மாதிரியாக வாங்கும்போது அது நிலைப்பட்ட அதிர்ஷ்டமாக உருவாயிரும். நம்மளுடைய ஜீவாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி கோச்சாரத்தில் நம்மளுக்கு புஷ்கர நவாம்சத்தில் போயிட்டுருக்கார். அப்போ பார்த்து நம்ம தொழிலுக்கு ஒரு புது பொருள் வாங்குகிறோம், இல்லை தொழில் தொடங்குகிறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய தசாபுத்தியும் நம்மளுடைய கிரக நிலைகள் நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலையில் இல்லைன்னாலும், நம்மளுடைய தசாபுத்தியே நம்மளுக்கு பாதகமான சூழ்நிலையில் இருந்ததுனாலும், நம்மளுடைய ஜீவாதிபதியோ லக்னாதிபதியோ கோச்சார ரீதியாக நம்மளுக்கு வந்துட்டு கோச்சார ரீதியாக பலன் கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் அது வந்துட்டு அதிர்ஷ்டங்களை நம்மளுக்கு வந்து பெற்றுத்தரும். இப்போ பார்த்திங்கன்னா அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய 4வது பாதத்தில் தான் பார்த்திங்கன்னா அவங்களுடைய லக்னம் விழுகுது. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், மகம் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது 5ல் போயிட்டு பார்த்திங்கன்னா விஷாகம் 2வது பாதத்தில் இருப்பாங்க. அப்போ இவங்க முழுசாக வந்துட்டு நட்சத்திராதிபதியும் பார்த்திங்கன்னா புஷ்கராம்சத்தில் இருக்கிறாங்க, லக்னாதிபதியே லக்னமே பார்த்திங்கன்னா புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது. அப்போ இவங்களுக்கு பிறவியிலேயே எல்லா துணிச்சலும், ஏன்னா காலபுருஷனுக்கு அது எத்தனாவது வீடுன்னா 3வது வீடு. 3ங்கிறது நம்மளுக்கு தெரியும், மீடியா, புகழ் வரக்கூடிய இடம், பேச்சாற்றல். அப்போது இது வந்துட்டு பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்குது புஷ்கராம்சம். குருவனுடைய நட்சத்திரத்திலேயோ ராகுனுடைய நட்சத்திரத்திலேயோ புஷ்கராம்சம் பெற்றிருந்தால் இன்னும் கொஞ்சம் பவர், அதிர்ஷ்டம் ஜாஸ்தினே சொல்லலாம். அப்போ அந்த அம்மாவை வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பிரபல்யமான யோகத்துக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கு. அரசியல்லையும் சரி, பலமொழி பேசக்கூடிய அதிர்ஷ்டத்துலேயும் சரி, எல்லா விதத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த அம்மாவை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ தன் திறமையை பயன்படுத்திக்கக்கூடிய, தான் புகழ் பெறக்கூடிய யோக பலம் அப்படிங்கிறது லக்னம்.
இதில் ரெண்டாம் அதிபதி புஷ்கராம்சத்தில் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்? ஜீவனஸ்தானத்தை உயர்த்துவார், லாபஸ்தானத்தை உயர்த்துவார். ஏன்னா லாபம் இருந்தால் தான் இங்கே ஜீவனம்னு சொல்லக்கூடிய ஒரு கனெக்ஷனே அந்த இடத்துல வருது. சரிங்களா? அப்போ தனயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கணும்னாலும் இல்லை நம்மளுக்கு ஒரு புத்தி இருக்குது, புத்தியை மட்டும் வச்சு நம்ம பொருள் ஈட்ட முடியாது. மற்ற ரீதியாக எல்லாத்துக்குமே பயன்படக்கூடிய பாகவம் எதுன்னு சொன்னோம்னா ரெண்டாவது பாகவம், அதுதான் தனம்னு சொல்கிறோம். இந்த தனத்தை வச்சு ஜீவனம் பண்ண முடியும். தனம் நல்லா இருந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்க முடியும். அப்போ தான் வாக்கு சுத்தமாக இருக்கும். அப்போ தனாதிபதி ஒரு வேளை ஒருத்தருடைய ஜாதகத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அவங்களுடைய முழு முயற்சியால் தனபோகத்தை அடைந்து நல்லா இருக்கக்கூடிய அம்சத்தை கொடுத்துரும். சரி, பொதுவாக ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய புஷ்கராம்சம் எது? 1, 5, 1ஆம் பாவாதிபதி, 5ஆம் பாவாதிபதி, அதே மாதிரியே ஜீவாதிபதி 10ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, பாக்யாதிபதி 9ஆம் அதிபதி, இவங்க புஷ்கர நவாம்சத்தில் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் நல்ல செல்வ செழிப்பையும் போன ஜென்மத்து புண்ணியத்தையும் சேர்த்தி தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய நண்பர், நம்மளுடைய சகோதரர் அவர் பரணி பாரதி ஐயாவுனுடைய ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா மகர லக்னம், திருவோண நட்சத்திரத்தில் 2வது பாதத்தில் அவருடைய லக்ன புள்ளி விழுந்திருக்கு. வந்த உடனே என்ன சொல்கிறார்? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். சந்திரன் யாருங்க? சாப்பாட்டு கிரகம் ஐயா. அவர் எங்கே போனாலும் இலவசமாக சாப்பாடு. வாங்க முதல்ல சாப்பிட்டீங்களா? அப்போ அவர் அவருடைய அதிர்ஷ்டத்தை பிடிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் வயிறார சாப்பாடு போடும்போது அவருடைய புஷ்கர நவாம்சம் செயல்படும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்கிறார். சரிங்களா? நம்மளுக்கு புஷ்கர நவாம்சத்தில் கிரகம் இருக்குதுங்க, 1க்கு 4 கிரகம் இருக்குதுங்க, செயல்படவே மாட்டேங்குதுங்க. நீ செயல்படுத்தினியா? அதுக்குரிய விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணவே இல்லை. பண்ணாமல் ஆனால் புஷ்கர நவாம்சம் செயல்படுமான்னா செயல்படாது. இப்போ அம்மானா அம்மா திருவாதிரை நட்சத்திரம் 4வது பாதத்தில் அவங்களுடைய லக்னம் விழுந்திருந்திருக்கு. ராகுவே பிரம்மாண்டம், அது வந்து காற்று ராசி. சின்ன வயசுலேயே லண்டன் போய் படிச்சுட்டு வந்தாங்களாம், 5-6 மொழி பேசுவாங்களாம். அவங்க அவங்களுடைய யோகத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ புஷ்கர நவாம்சம்ங்கிறது எல்லா கிரகமும் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குங்க, பலமாக இருக்குங்க. தானாக வேலை செய்யுமான்னா தானாக எதுவுமே வேலை செய்யாது. நம்ம அதுக்குரிய பாகவத்தினுடைய காரகத்துவங்களை ஆக்டிவேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு அந்த சக்தி அப்படிங்கிறது கிடச்சிரும். சரிங்களா? அதே மாதிரியே இப்போ சூரியன் வந்துட்டு நம்மளுக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும். சூரியன்னா யார்? முதலாளித்துவம், அரசியல்வாதி, சிவபெருமான். சூரியன் காலையிலங்காட்டி அப்படியே ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணணும், வெற்றியை கொடுக்கணும் சாமின்னு சொல்லணும்.
அப்போ அந்த தலைமைத்துவத்தை கொடுக்கணும்னு சொல்லி கேட்கணும். கேட்கும்போது அந்த புஷ்கர நவாம்சம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே செயல்பட ஆரம்பிச்சிரும். இப்போ சந்திரன்னா உணவு, தாயார், தண்ணீர். ஒரு ஸ்கூலுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி சப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி மீட்டிங் ஹாலுக்கு தண்ணி கேன் வந்து சப்ளை பண்ணுறோம், கொடுக்குறோம். அப்போ அது மூலிமா பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் மூலியமாகவும் சந்திரன் வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிடுவார். இப்போ செவ்வாய்னா முருகக்கடவுள், செவ்வாய்னா ரத்தம். நம்மளுக்கு செவ்வாய் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து புஷ்கராம்சம் பெற்றிருந்தது அப்படின்னு சொன்னோம்னா துவரம்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். துவரையில் யார் இருக்காங்க? செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி அவசர உதவி, யாராவது அடிபட்டுட்டாங்க, ரத்தத்தோடு இருக்காங்க, அவங்களுக்கு போயிட்டு நம்ம உதவி செய்யலாம். அது நம்மளுக்கு பாசிட்டிவான விஷயத்தை கொடுத்துரும். சரி, எனக்கு வந்துட்டு செவ்வாய் விரயத்தில் இருக்காருங்க, புஷ்கராம்சம் தான் அது. செவ்வாய் வந்துட்டு எனக்கு விரயத்தில் இருக்கார், என்ன பண்ணலாம்? இரத்த தானம் நம்ம பண்ணணும். அப்போ அந்த விரயம் அப்படிங்கிறதுலேருந்தும் நம்மளுக்கு பாசிட்டிவான விஷயம் அப்படிங்கிறது கிடச்சிரும். ஒரு நில தகராறாக இருக்குது, அந்த இடத்துல போய் ஒரு சரியாக நம்ம நிலத்தை வந்து பிரித்து கொடுக்குறோம். அதே மாதிரியே கோவிலுக்கு மண் வாங்கி கொடுக்குறோம். அந்த கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க, அந்த கோவிலுக்கு தேவையான மண் பொருள் ஏதாவது நம்ம வாங்கி கொடுக்குறோம். அப்போ அந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது அந்த செவ்வாய்னா மண்ணையும் குறிக்கும். அப்போ அந்த மாதிரியாக வேலை செய்யும். சகோதரர் நம்மகிட்ட சண்டைக்காக வராரா, அவரை போய் சமாதானப்படுத்தி அவருக்கு திருப்தியான விஷயங்களை கொஞ்சம் சேர்த்தியே பண்ணி கொடுத்துட்டோம்னா செவ்வாய் நம்மளுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு செவ்வாய் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் கணவர் யோகசாலின்னு அர்த்தம். அப்போ அவங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அவங்களுக்கு வந்துட்டு லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்னு அர்த்தம். என்ன காரணம்? அந்த பொண்ணுனுடைய ஜாதகத்தில் கணவருக்கு காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது.
அக்கா கொஞ்ச நேரம் பேசாதீங்க, நீங்கள் பேசுறது எனக்கு டிஸ்டர்பாக இருக்கு.
சரிங்களா? அப்போ கணவருக்குரிய பாகமும் எந்த ஏழாவது பாகமும் நல்லா இருந்து புஷ்கர நவாம்சத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த பொண்ணு வந்துட்டு அதிர்ஷ்டசாலி. அந்த பொண்ணை திருமணம் பண்ணுனா அந்த கணவருக்கு யோகம். அந்த பொண்ணு என்னங்க பண்ணணும்? லைட் ரெட் கலரில் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் கணவருக்கு. லைட் ரெட் கலரில், டார்க் ரெட்டில் வாங்கக்கூடாது, லைட் ரெட்டில் வந்துட்டு வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரியே பீட்ரூட் சமையல்லாம் சூப்பராக பண்ணி கொடுக்கலாம், கேரட் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாயினுடைய காரகத்துவத்தை வந்துட்டு அதிகப்படுத்தி கொடுக்கும். கணவருக்கு வந்துட்டு துணிச்சலை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்போ செவ்வாயினுடைய விஷயம் ஓகே. அடுத்தது ராகு. ராகுனா அதிவேக கிரகம். இந்த ராகு புஷ்கராம்சத்தில் இருந்தால் ஜோதிடர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மந்திர மாந்திரீகம் தன்னை அறியாமலேயே பண்ணுவாங்க. தெய்வம் கூட பேசுங்க, ராகு வந்து புஷ்கராம்சத்தில் இருந்து ஒரு ஜோதிடர் அடுத்து வந்து ஜோதிடத்துக்கு மிஞ்சின ஒரு சக்தியை வந்துட்டு அடையணும்னு ஆசைப்பட்டா கட்டாயமாக அந்த ராகு புஷ்கராம்சத்தில் இருக்குதுங்கிறதுனாலேயே அதை பண்ணி கொடுத்துருவாரு. ராகுனா பெரியவங்க, ராகுனா வேகமாக செயல்படக்கூடியவங்க, ராகுனா ஒரு செல்ஃபோனு, ராகுனா மீடியா, இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா படம் படிக்கிறது எல்லாமே ராகுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இவங்களுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை புதுமையான விஷயங்களை ஆரம்பிக்கிறாங்க, தகவல் தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்காங்க, ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்காங்கன்னா ராகு பகவான் புஷ்கராம்சத்தில் இருந்தால் அவங்க சீக்கிரமாக ஒரு ஹையராக உயர்ந்த நிலையை வந்துட்டு அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இப்போ குரு புஷ்கராம்சத்தில் இருக்கிறார். அவங்க காலையிலங்காட்டி ஒருத்தர் பாட்டு பாடினார். இப்போ ஒருத்தர் அப்படியே அவர் பாட பாட மெய் உருக மனம் உருக கேட்குற மாதிரியே இருந்தது. அப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா குருவினுடைய அருள் அவங்களுக்கெல்லாம் புஷ்கராம்சத்தில் குரு பகவான் சிறப்பாக இருப்பார். இப்போ அவங்களுடைய அந்த வாக்கு, அந்த இறைவனை வந்து தேடிக்கக்கூடிய தன்மை, அவங்க பேசுனா இன்னும் கொஞ்சம் நேரம் கேட்கலான்னு இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல், அறிவு, குருவினுடைய முழு நிலையும் அவங்க அடைந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது ஒரு 10வது 8வது கூட படிச்சிருக்க மாட்டாங்க, நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, செல்லுலேருந்து எல்லா விஷயமும் வந்துட்டு உடனுக்குடனே தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு குருவினுடைய ஆற்றல் அப்படிங்கிறது அதிகம்னு அர்த்தம். இப்போ சுண்டல் தான் குருவுக்குரியது. அதே மாதிரி குரு பாத நமஸ்காரம். ஒரு குழந்தை புஷ்கராம்சத்தில் குருவினுடைய புஷ்கராம்சத்தில் பலம் பொருந்தி அந்த குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில், குரு புஷ்கராம்சத்தில் இருந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் குருவை சும்மா நமஸ்காரம் பண்ணி இருந்தாலே போதும், அந்த பொண்ணுக்கு குருவினுடைய பேரருள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து சனி பகவான் புஷ்கராம்சத்தில் இருக்கிறாரு. பெரிய பெரிய ஓனர்ஸ் தான் அந்த மாதிரியே இருப்பாங்க. சனி பகவான் வந்துட்டு புஷ்கராம்சத்தில் இருந்தாலே மில்லு மெஷின்லாம் போட்டு பெரிய லேபர்ஸ் நிறைய பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும், தீபாவளி போனஸ்க்கு மேலே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எதையாவது ஒன்று நம்மளுடைய லேபர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு செய்யணும். அவங்க சனி பகவான் இல்லையா, கால் வலிக்க ஏதாவது ஒரு கிரிவலம், ஒரு சின்ன மலையவாவது ஒரு கிரிவலம் வரணும். கிரினா மலை, மலையை வலம் வரணும். மலை வலம் வர்றப்ப என்ன ஆகும்னா பலசாலி ஆயிடுவாங்க. எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு வந்துட்டு கிடைச்சிரும். நிதானத்துக்கு அதிபதியும் சனி பகவான் தான். இரும்பு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் பொருள் சம்மந்தப்பட்ட மெஷினரி சம்மந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்ததுனாலும் அதுக்கு சனி பகவான் தான். கர்மக்காரகனே சனி பகவான் தான். அப்போ அவங்கள நம்பி ஒரு 50 குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்தினுடைய நல்வினை தீவினை அத்தனையும் பார்த்து அவங்களுக்கு ஒரு தந்தையாக நின்றுட்டாங்கனாலே அவங்களுக்கு வந்து சனி பகவான் பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ சுக்கிர பகவான் எப்படி வேலை செய்வார்? எல்லாத்துக்குமே சுக்கிரன் தானே.
சுக்கிரன் தான் ஆடம்பரம், செல்வம், மகாலட்சுமியினுடைய அனுகிரகமே சுக்கிர பகவானுடைய அனுகிரகம்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ சுக்கிர பகவான் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கார். அவங்கக்கிட்ட போய் நம்ம ஒரு தொழில் தொடங்கி தர சொல்கிறோன்னா அந்த தொழில் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ சுக்கிரன் வந்துட்டு புஷ்கராம்சத்தில் பலம் பெற்று, புஷ்கராம்ச நட்சத்திரத்தில் பலம் பெற்று இருந்தால் அவங்க எப்பவுமே வெளிர் நிறத்தில் பளிச்சுன்னு தான் இருக்கணும். இப்போ சுக்கிரன் வந்துட்டு புஷ்கராம்சத்தில் இருக்குன்னா அவங்க வைரம் யூஸ் பண்ணலாம், வைர கற்களை யூஸ் பண்ணலாம், வெள்ளையை யூஸ் பண்ணலாம், பட்டு அங்கவஸ்திரங்களை யூஸ் பண்ணலாம், பளிச்சுன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ சனி பகவான் வந்துட்டு புஷ்கராம்சத்தில் பலமாக இருந்துட்டார் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு அறியாமையே லேபர் மாதிரியே எல்லா பக்கம் ஓடுவாங்க, ஒடியாருவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு செல்வமும் சேரும். இந்த சுக்கிரன் புஷ்கராம்சத்தில் இருந்து ரொம்ப டஸ்ட்டில் இருந்தோம்னா அந்த சுக்கிரனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அழுக்காகி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சுக்கிர பகவான் வேலையே செய்ய மாட்டார். அதுக்கு பதிலாக ஒரு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க வந்துட்டு ஏற்படுத்திக்கணும். அப்போது சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, சுக்கிரன், ராகு சொல்லியாச்சு. இப்போ கேது பகவான் வந்துட்டு நம்மளுக்கு புஷ்கராம்சத்தில் இருக்காருங்க. அவர் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தை தன்னுடைய வீடாக மாற்றிக்குவார். இப்போ 12 ராசி இருக்குது, 9 கிரகம். எந்த ராசி எந்த கிரகத்தினுடைய ராசியில் போய் அவர் அமர்ந்திருக்காரோ அதனுடைய தன்மைக்கு ஏற்றபடி இவர் வந்து தன்னைத்தானே மாற்றிக்குவார். கேதுவுக்குன்னு தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடையாது. ராகு கூட தன்னுடைய இஷ்டப்படி தான் இருப்பார். கேது அப்படிப்பட்டவர்லாம் கிடையாது. அதனால தான் ஞானத்தின் சொரூபம்னு சொல்கிறோம். எது சம்மந்தப்பட்ட யோகத்துக்குள்ளே நம்ம நிற்கிறோமோ அவர்கிட்ட அது சம்மந்தப்பட்ட விஷயமான சில விஷயங்களை ஆராய்ஞ்சு செயல்பட்டாலே கேது பகவான் பாதிக்கவெல்லாம் மாட்டார். அப்போ கேதுவை ஞானம்னு சொல்கிறோம், கேதுவை ஆத்மசக்தின்னு சொல்கிறோம், அப்போ கேதுவை விநாயகர் பெருமான்னு சொல்கிறோம். மூலாதார சக்திக்கே அதிபதி யாருன்னு சொல்கிறோம்? கேது பகவான்னு சொல்கிறோம். அப்போது விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிட்டு வர்றப்ப கேது பகவான் நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் ஆத்ம சக்தியும் உந்து விசையையும் தந்துடுவார். அப்போ ஒரு புஷ்கராம்சத்தில் ஒரு கோள் இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அது நல்வினை செய்யும். அந்த நல்வினை செய்யணும்னா அதுக்கு தகுந்த ஒரு காரகத்துவங்களை வந்துட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். எல்லாத்தினுடைய ஜாதகத்துலேயும் புஷ்கர நவாம்சத்தில் கிரகம் இருக்கும்னு ஒரு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு புஷ்கராம்சத்தில் எந்த கிரகமுமே நிற்காம கூட போகலாம். அவங்க தினமும் வரக்கூடிய லக்னத்திலேயோ இல்லை நம்மளுடைய ராசியிலையோ இல்லை கோச்சார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய லக்னாதிபதி, ராசியாதிபதி, ஜீவாதிபதி இவங்களில் யாராவது ஒருத்தர் கோச்சார ரீதியாக புஷ்கராம்சத்தில் டச்சப் பண்ணக்கூடிய நேரத்தில் இவங்க ஒரு தொழிலை செய்கிறாங்க பிடிக்கிறாங்கன்னா அது கட்டாயமாக பாசிட்டிவாக வேலை செய்யும். அரசியல்வாதியாக இருக்காங்க, அவங்க போய் இப்போ தான் முதல்ல நான் வந்துட்டு ஒரு தலைமை பொறுப்பில் நிற்க போகிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுடைய கோச்சார சூரியன், பொதுவாகவே சூரியன் சூரியன் போய் ஒரு நீச்சத்துலேயோ இல்லை புஷ்கராம்சத்தில் இல்லாத காலகட்டத்திலேயோ போயிட்டு சைன் பண்ணிடக்கூடாது. இல்லைங்க, அது இப்போ ஐப்பசி மாதமாக போச்சு, இந்த மாதம் நான் சைன் பண்ணி தான் ஆகணும், விசாக 2ல் வந்துட்டு சூரியன் விழுகலை, மற்ற பக்கம்தான் விழுகுது, என்ன வேறு வழியே இல்லைங்களா அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய 6ஆம் அதிபதி, லக்னாதிபதி, 10ஆம் அதிபதி இவங்க யாராவது ஒருத்தர் புஷ்கராம்சத்தில் இருந்தாகணும். இதில் எந்த விஷயமே இல்லாத அவங்க போயிட்டு நம்ம செயல்படுத்தக்கூடிய பட்சத்தில் அது ஒன்றும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்காதுங்க. அப்போ புஷ்கராம்சம் அப்படிங்கிறத யார் வேணுனாலும் பயன்படுத்திக்க முடியும். பிறவியிலேயே புஷ்கராம்சத்தில் கிரகம் இருக்க பிறந்து அதனுடைய தசாபுத்தி வரக்கூடிய காலம் அந்த மகாராஜாவை வந்துட்டு பட்டத்து யானை என்ன பண்ணும், ஒரு பூ மாலையை தூக்கி கொண்டுட்டு போய் புஷ்ப மாலையை தூக்கி கொண்டு போய் என்ன பண்ணும், நீ தான் இந்த நாட்டு அரசன்னு சொல்லி ஒரு ஏழை கழுத்தில் போட்டால் கூட அந்த ஏழை என்ன ஆயிடுவாராம், பெரிய ராஜா மகாராஜாவாயிருவாராம். அந்த மாதிரியா மகாராஜான்னு சொல்லக்கூடிய ஒரு பதவியை கொடுக்குற மாதிரியா இந்த புஷ்கர நவாம்சம் செயல்படும். அப்போ அதுக்குரிய தகுதியோடவும் திறமையோடவும் நம்மளுடைய ஜாதகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கும் போது அதனுடைய சக்தி அப்படிங்கிறது மிக பிரமாண்டமாக இருக்குங்கிறத எல்லாரும் நம்பி தான் ஆகணும். இது உண்மையும் கூட. சரிங்களா? ரொம்ப நன்றிங்க பரணி பாரதி ஐயா, மிக்க நன்றி. எல்லாத்துக்கும் இதே மாதிரியே சாப்பாடு போடுங்க. உங்களுடைய புஷ்கராம்சம் சூப்பராக வேலை செய்யுது.
அதாவது நீங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அந்த புஷ்கர நவாம்ச பாதத்தை பற்றி அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு கிரகங்களும் எப்படின்ட்டு. அவங்க சொன்னது 100% உண்மையான விஷயந்தான். ஏன்னா ஒரு விஷயம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சுக்கிரன் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் எந்நேரமும் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கணும், இல்லைன்னா வைரத்தை போடணும்னு சொன்னீங்க. வைரம் தற்சமயம் வாங்க முடியாது, வாங்கி கொடுத்துருங்க போட்டுடலாம், அதில் எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா எனக்கு சுக்கிரன் வந்து பூராட நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் தான் சுக்கிரன் வந்து புஷ்கர நவாம்சத்தில் தான் இருக்குது.